அயர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகரம். அந்த நகரத்துக்கு பேர் வந்து கால்வே அப்படிங்கிற நகரம். அங்கே வந்து மேயராக அதே சமயம் தண்டனை தரும் மேஜிஸ்ட்ரேட்டாகவும் ஜேம்ஸ் லிஞ்ச் அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் வந்து கூடவே மது வியாபாரமும் செஞ்சுட்டு வர்றாரு. அதுக்காக சொந்தமாக ஒரு கப்பல் கூட வச்சுருந்தாரு. இவருக்கு ஒரே ஒரு மகன். ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, ஸ்பெயின் நாட்டில் ஒரு வியாபாரிக்கு மது வந்து அனுப்ப வேண்டி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, கப்பலில் அதை ஏற்றி அதுக்கு பொறுப்பாக தன்னோட பையனையுமே அனுப்பி வைக்கிறாரு. அவனும் ஸ்பெயினுக்கு போகிறான். மதுவை இறக்குமதி செஞ்சுட்டு அதுக்கான பணத்தையும் வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு புறப்படுறான். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்பெயின் வியாபாரி தன்னுடைய மகனையுமே அதே கப்பலில் அயர்லாந்துக்கு திருப்பி அனுப்புகிறாரு. அப்போது கப்பல் பயணம் போயிட்டு இருக்கிறப்போ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக ஜம்முன்னு இருக்குது. ஸ்பெயின் வியாபாரியோட மகன் வந்து நிறைய பணம் கொண்டு வந்தது வந்து ஜேம்ஸ் லிஞ்சுடைய மகனுக்கு தெரியுது. இவனுக்கு பேராசை பிடிச்சிக்கிச்சு. யார்? அந்த மேஜிஸ்ட்ரேட் ஜட்ஜ் இருக்கிறார் இல்லையா, அவருடைய பையனுக்கு ஆசை அதிகமாகிடுச்சு. அதை வந்து பிடிங்கிக்கலாம்னு சொல்லி போட்டு பிளான் பண்ணுறான். கப்பலில் வேலை வார்த்த மற்ற மாலுமிகள் இருப்பாங்க இல்லையா, வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்குறான். லஞ்சம் வாங்காதவங்கள மிரட்டி பணி வைக்கிறான். கப்பல் புறப்பட்டு அஞ்சாவது நாள் அயர்லாந்து நாட்டை நெருங்கிட்டு இருக்கிற சமயம் பார்த்து நல்லா நைட்டு அந்த ஸ்பெயின் வியாபாரியுடைய மகன் தூங்கிட்டு இருக்கிறான். அவனை கட்டலோட தூக்கிட்டு வந்து குத்தி கொலை செஞ்சு கட்டலோட கட்டலாக தூக்கி கடலில் எரிஞ்சிட்டாங்க. ஊர் திரும்பி வந்த அந்த மேயர் லிஞ்சுடைய மகனை அவங்க அப்பா வந்து வரவேற்கிறாரு. நல்லா மேளதாளமெல்லாம் அடித்து வரவேற்கிறாங்க. ஆனால் அதே சமயம் ஸ்பெயின் நாட்டு இளைஞனை வந்து இவன் அந்த ஜட்ஜுடைய பையன் வந்து கொன்னது யாருக்கும் தெரியாதனால எந்த சந்தேகமும் யாருக்குமே உண்டாகலை. அப்புறம் மேயர் லிஞ்சுடைய மகன் வந்து கொள்ளையெடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு சொந்தமாக வியாபாரம் செய்கிறான். ஊரில் உள்ள செல்வந்தர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள் எல்லாம் அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அப்படி ஒரு இருக்கிறப்போ அவங்களையே ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறான். திருமணம் வந்து அவனுக்கு பேசி முடிக்கிறாங்க. திருமணத்தன்னைக்கு காலையில் ஸ்பெயின் இளைஞனை வந்து கொலை செய்கிறதுக்கு உடந்தையாக இருந்த ஒரு கப்பலில் வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு விஷக்காய்ச்சல் வந்துடுது. அந்த ஆள் தான் சாகிறது உறுதின்னு சொல்லி போட்டு அந்த ஆளுக்கு தோணுது. உடனே என்ன பண்ணுறான், இது வந்து நாம் ஒரு பாவம் பண்ணிட்டுன்னு அவனுக்குள்ள மனசுக்கு தோணுது. உடனே நேராக போய் மேயர் லிஞ்சு கிட்ட சொல்லிட்டான், ஐயா இந்த மாதிரி உங்கள் மகன் வந்து ஸ்பெயின் வியாபாரியோட மகனை கொன்று அவங்ககிட்ட அந்த பணத்தை எல்லாம் அபகரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டு இறந்துட்டான். அப்புறம் என்ன பண்ணுறாரு ஜேம்ஸ் லிஞ்ச், அதான் மேயர் என்ன பண்ணுறாரு, மற்ற கப்பலில் வேலை செஞ்சவங்களை கூப்பிட்டு மகன் வந்து கொலை செஞ்சது உண்மைதான் அப்படின்னு சொல்லி போட்டு உறுதிப்படுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் திருமணம் நடக்கிற அன்னைக்கு கரெக்டான அந்த டயத்தில் போய் நேராக மகனை பிடிச்சிட்டு போய் சிறையில் தூக்கி போட்டார். அதே சமயம் அவனுக்கு விசாரணை செய்கிறாரு. தன்னுடைய ஒரே மகனுக்கு தூக்கு தண்டனையை அவர் அறிவிச்சிட்டாரு. அப்போது ஜேம்ஸ் லிஞ்சுடைய மனைவிக்கு துக்கம் தாங்கவே முடியல. மகனை மன்னிச்சிருங்க, உங்களுடைய மகன் தானே அப்படின்னு சொல்லி போட்டு அவர் கணவன்கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க, கதறாங்க. ஆனால் அவர் அதுக்கெல்லாம் மசியவே இல்லை. தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே கேட்குறாங்க, அவர் மசியவே இல்லை, அதுக்காக விட்டு கொடுக்கவே இல்லை. யார்? Mayor James Lynch. அதே சமயம் அவருடைய மனைவியும் மற்ற நண்பர்களுமே ரகசியமாக ஆலோசனை செய்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் கொலைகாரனை சிறையிலேருந்து விடுவிச்சு வேறு நாட்டுக்கு கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. இந்த தகவல் வந்து ஜேம்ஸ் லிஞ்ச் மேயருக்கு வந்து காதுக்கு எட்டிருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, நேராக சிறைக்கு போகிறாரு. மகனை அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து தன்னோட வீட்டிலேயே கொண்டு வந்து வச்சுட்டாரு. வீட்டை சுற்றி பலமான காவல் போட்டார். எப்படி? தன்னுடைய பையன் தப்பிச்சு போயிடக்கூடாது, கொலைகாரனை ஆச்சா, அதனால் தப்பிச்சு போகக்கூடாதுன்னு காவல் போட்டார். தூக்கு தண்டனைக்கான நேரம் வந்துருச்சு, நாள் வருது. மகனை கடைசியாக ஒரு முறை கட்டி தழுவிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபாதரியாரை வர சொல்லி பிரார்த்தனை செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவனை வேற எங்கேயும் அனுப்பாமல் தன்னுடைய வீட்டு வாசல்லையே தூக்கு மரம் ஒன்று ரெடி பண்ணி அங்கேயே அவனை துடிக்கி துடிக்கி தூக்கில் போட்டு தண்டனையை வந்து நிறைவேற்றிட்டார். இப்படி இருந்த அந்த ஜேம்ஸ் லிஞ்ச் வந்து நீதிநெறி வழுவாத மனிதனாக அங்கே திகழ்ந்தார். அதே சமயம் இவருடைய பணியை, அதாவது இவருடைய செயலை நினச்சி நினச்சி கால்வே நகரத்து மக்கள் எல்லாம் அப்படியே பூரிச்சு போயிட்டாங்களா. இப்பேற்பட்ட ஒரு நீதி தவறாத மனுஷன் நமக்கு மேயராக்கிறதுக்கு நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி போட்டு ரொம்ப பெருமிதம் அடைஞ்சாங்களாம்.